இப்போ நீங்கள் யார் யார் உங்கள் வீட்டில் கணவர் ரட்சிக்கப்படலை இங்கே இருக்கிறீங்க, கணவர் ரட்சிக்கப்படலை, உங்கள் வீட்டுக்கு தப்பி தவறி ஆண்டவர் வந்துட்டார் வைங்க, வரமாட்டார். சப்போஸ் வந்துட்டாருன்னா என்ன கேட்கணும் ஆண்டவர்கிட்ட? என்ன கேட்கணும்? ஆண்டவரே கணவர் ரட்சிக்கப்படும். இப்போ சிரஞ்சீவி வீட்டுக்கு கர்த்தர் வந்தால் என்ன கேட்கணும்? ஆண்டவரே மனைவி ரட்சிக்கப்படும். இப்போ நீங்கள் பிரியங்கா வீட்டுக்கு கர்த்தர் வந்தால் வருவார்? அவன் வீட்டுக்கு இடம் இருக்கா? சரி, கர்த்தர் வந்தால் என்ன கேட்கணும்? ஆண்டவரே எங்கள் வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படும். பைபிள் நிறைய முறை படிச்சிருக்கார். இனியவன் உங்கள் வீட்டுக்கு ஆண்டவர் வந்தால் என்ன கேட்கணும்? எங்கள் அப்பா பைபிள் படிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு, ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறணும். அந்த காட்சியை உன் கண்ணால் பார்க்கணும். என்னைக்கு பார்க்க? நீ தாத்தாவன பிறகா? ஜெபிக்கணும், போராடணும், அதை கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. அதை கேட்கறதே இல்லை. நல்லா பணம் சம்பாதிக்கிறாரா, கொடுக்குறாரா, சாப்பிட்றோமா, படுத்து தூங்கினோமா, டிவியை போட்டோமா, இப்படியே போனோமா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேக் எடுத்துகிட்டு பேக்கு மாதிரி வந்தோமா, அவ்வளோதானா? என் பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக அங்கலாய்த்து ஜெபம் பண்ணுங்க, போராடி ஜெபம் பண்ணுங்க, மன்றாடி ஜெபம் பண்ணுங்க, ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க, நிலைமை இப்படி இருக்கேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏலியை போல மாறிடாதீங்க. அது ஆம்பளை ஏலி, நிறைய பொம்பளை ஏலி இருக்கு. அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. அப்படியே தூக்கத்தை கொண்டு வந்துருது. நிறைய பொம்பளை ஏலி இருக்கு. என்னைக்கு ரட்சிக்கப்பட? வாய் எதுக்கு இருக்கு? வாய் திங்கிறதுக்கா வாய் இருக்கு? கண் எதுக்கு இருக்கு? வெறும் இந்த பணத்தை எண்றதுக்கா கண்ணு இருக்கு? பேசணும்ல, வாய் திறந்து சத்தியத்தை பேசணும்ல, பிள்ளைகளிடத்துல பேசணும்ல, புத்திமதிகளை சொல்லணும்ல, காரியங்களை செய்யணும்ல, பிரயாசப்படணும். ஆண்டவர் வந்தாருன்னா எங்க வீடு ரட்சிக்கப்படணும், எங்க சித்தி ரட்சிக்கப்படணும், எங்க அத்தை ரட்சிக்கப்படணும், எங்க பெரியப்பா ரட்சிக்கப்படணும், எங்க மாமா ரட்சிக்கப்படணும். பாரத்தோட ஜெபிக்கணும், அதுதான் முக்கியம். என் பெரியப்பா எனக்கு அது வாங்கிட்டு வந்தார், ஓகே, திண்ணிய சோமன்யா, அவங்க பெரியப்பா ரட்சிக்கப்பட செத்த அவர் அங்கே ஐஸ்வர்யான்னு சொன்ன மாரி பாதாளத்தில் வேதனைப்படுகிற போது ஐயோ ஒரு சொட்டு தண்ணீர் லாசரு வேற என்னது தண்ணி டப்பாக்குள்ள கையை முக்கி அடி நாக்கில் ஒரு சொட்டு தண்ணி ஊத்த சொல்லுங்கன்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க இங்க? இந்த உதாரணத்தை சொன்னது கர்த்தர் இயேசுங்க. நடந்த சம்பவங்க அது. பேர் குறிப்பிட்டு வர்றதெல்லாம் நடந்த சம்பவம் தான். அப்போ என்ன சொன்னாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது தம்பி, இங்க இருந்து அங்கே வந்து என்ன பண்ண முடியாது, தண்ணி ஊத்த முடியாது, கிடந்து சாகுன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் அவனுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, ஐயோ அப்படியானால் என் கூட பிறந்த 5 காட்டெருமை உண்டு சொன்னான்ல, சொல்லணும், ஆண்டவரே என் கூட பிறந்த 5 உண்டு, என்ன போலவே ஐஸ்வர்யவான்கள், அதிபதிகள், கோடீஸ்வரிகள், பெத்தராயுடுகள், அவர்கள் ரட்சிக்கப்படணும். லாசரு அனுப்பி போய் சொல்ல சொல்லுங்க, நான் இங்கே செத்துட்டு கிடக்கிறேன், இவங்களும் அதே போல வந்துடக்கூடாது. பாருங்களேன், பாதாளத்தில் வேதனைப்படுகிற போது ஆத்தும பாரத்தோடு ஜெபம் பண்ணா பார்த்தீங்களா? பூமியில ஆத்தும பாரம் வரல. ஏன்னா தீவனம், முரட்டு தீவனம், முரட்டு தீவனம், புண்ணாக்கு வேற என்னென்ன இருக்கு எல்லாம் முரட்டு தீவனம். காலை பெட் காஃபி, அப்புறம் ஈவினிங் காஃபி, ஸ்நாக்ஸு, முரட்டு தீவனம், முரட்டு தீவனம், முரட்டு தீவனம், ஒரு குறையும் கிடையாது. அப்புறம் ரூபா நோட்டை என்றது எல்லாமே நல்லா நீட்டாக ஜம்முன்னு திருப்தியான வாழ்க்கை. கழுத்து எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த மாரி வண்ணமாக இருந்து ஐஸ்வர்யவான்.
ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதாயிருக்கிறது. பணக்காரன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லல, கஷ்டம் தாண்டார்.